Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மார்னிங் ரொட்டீன் தான் எடுக்க போகிறேன். இன்றைக்கி காலையிலே மணி வந்து 5 மணி ஆயிடுச்சு. ஏஞ்சிட்டோம் வேறு, வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. இன்றைக்கி வந்து சஷ்டின்றதுனால வயலூர் முருகன் கோயிலுக்கு வேற போவோம் இல்லையா, அதனாலேயே நான் வந்து 5 மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன். கரெக்டாக 5 மணிக்கு அலாரம் அடித்தோடனே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ரஞ்சித் மாமா போய் எழுப்பி போய், தம்பி பால் குடிச்சிட்டு இருந்தனால எழுப்பி போய் ஆஃப் பண்ணு மாமானா தண்ணியை திறந்து விட்டாங்க. அப்படி இப்படின்னு அவர் பாட்டுக்கு தூக்கலக்கத்தில் மொனவிக்கிட்டே போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் திரும்பி நான் 5:15க்கு எந்திரிச்சேன். பின்னாடியே மாமா ஏஞ்சி வந்துட்டார். நாங்கள் வந்து வாஷிங் மிஷினில் தண்ணி போட்டாச்சு. தண்ணியெல்லாம் பிடிச்சிட்ருக்கோம், குடிக்கெல்லாம் பிடிச்சாச்சு. சரி, அடுத்த வேலை என்ன, நம்ம சமைக்கிற வேலை தான் சொல்லிட்டு காலையிலே உலைக்கு தண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து லெமன் சாதமும் உருளைக்கிழங்கும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா வீட்டில் நிறைய எலுமிச்சம்பழம் இருந்தனால. சரி, அதோட வேலை பார்த்துருக்கோம். திடீர்னு வந்து ஃபோன் வந்துச்சு. என்னடா அப்படின்னா, என்னோட தம்பிக்கிட்ட இருந்து நிறைய டைம் வந்து சொல்லியிருப்போம், தம்பிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னா நம்ம சதீஷ் தான், ஆட்டோ டிரைவர் நமக்கு வருவாங்க இல்லையா, அவனுக்கு 3 நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ திரும்பி காலையிலே கால் பண்ணவும், ஏற்கனவே அவரும் வந்து முருகன் பக்தரா, காலையிலே வந்து பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காலைல இப்போ ஃபோன் பண்ணி சொன்னார். எங்களுக்கு ஒரே சந்தோஷம். அதே மாதிரியே அந்த சந்தோஷத்தை கேட்டுக்கிட்டே நாங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு. ரஞ்சித் அம்மா வந்து தொடச்சி வச்சுட்டாரு. விசாகனும் வந்து என்னமோ காலையிலே வந்து எந்திரிச்சிட்டான். இது வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன், அப்புறம் நைட் செஞ்சது, அப்புறம் வேணான்னு சொல்லவும் விட்டாச்சு மாட்டுக்கு வைக்கலான்னு. இது வந்து உப்பு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, மண் சட்டியில் வந்து உப்பு வைக்கலாம், பீங்கானில் உப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த மண் சட்டியில் தான் வந்து மண் சட்டி ஃபுல்லாக உப்பு வாங்கி வச்சுருந்தேன். அது என்னமோ அந்த கொஞ்சம் மழை இந்த எல்லாம் கலந்து அடிக்கும் போது என்னென்னா இந்த இது ஃபுல்லாக அரிச்ச மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தான் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அம்மா வீட்டில் பானை வச்சுருக்காங்க, அந்த பானையிலையும் வந்து வெளியில் அப்படி இருக்குது, உள்ளே அப்படி இல்லை. எனக்கு வந்து அப்படி இருந்துச்சு. அதனால் சேர்ந்து இந்த உப்பு அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இப்போ இவர் விசாகன் வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு அந்த உப்பு ஜாடியெல்லாம் நோண்ட ஆரம்பிச்சிட்டான். இந்த ஜாடி மூடி எடுக்க, இதை எடுத்து வைக்க, நடக்க அப்படின்னு இவர் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இன்றைக்கி வந்து அவரும் வந்து எங்கள் கூடயே முழிச்சிட்டாரு. ஜெய் இங்கே பாரு, அப்படியே வீடியோ எடுக்கிறேன்னா திரும்பவே மாட்டான், என் சைடே திரும்ப மாட்டான். அதனால் எந்திரிச்சோடனே காலையிலே முகம் தொடச்சி விட்டுட்டு உடம்பெல்லாம் லைட்டாக தொடச்சி விட்டு நான் வந்து ட்ரெஸ் மாற்றி விட்டேன். ஏன்னா தம்பிக்கு வந்து கொஞ்சம் சளியாக இருக்குது. ஆனால் என்ன பாயெல்லாம் வந்து எடுத்து வைக்கல, அவன் வந்து அதை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். துணி துவைச்சாச்சு, ப்ளஸ் வந்துட்டு தண்ணி. இங்கே பாருங்க அண்ணா, இவ்வளோ பேரல் தண்ணி இருக்குது, தெரியுதான்னு தெரியல. இவ்வளோ தண்ணி இருக்குது, ஆனால் தண்ணி வந்து மெலிஞ்சிருச்சு.
என்னப்பா எடுத்துட்டியா? இந்த வரேன் இரு சாமி. இது வந்து மதியானத்துக்கு வந்து சாம்பாரும் வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து முள்ளங்கி சாம்பார் செய்யலான்னு முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் சாம்பாருக்கு சட்டி எடுத்திருக்கேன். பருப்பு வெந்துருச்சு, உருளைக்கிழங்கு வேக போட்டேன், ப்ளஸ் வந்து சாதமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்ய போகிறேன், சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ விசாகனை என்ன செய்கிறான்னு பாருங்கள். விசாகன் எதுக்கு? யாருக்குப்பா? யாருக்கு? நாய்க்கா? ஆ, வெளியே நாய் இருக்கான்னு பார்த்தியா? போய் பார்த்துட்டு வா. இந்த புடி. அவ்வளோதான். இவன் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சாலும் வந்து இம்சை தான். ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, நான் தூக்கணுன்னே சொல்லிக்கிட்டே இருப்பான். இவனை இடுப்பில் வச்சுக்கிட்டே தான் நான் வந்து வேலை செஞ்சாலும் அவங்க அப்பாட்டையும் நான் ஊற மாட்டான். ஜெய் வேணுமா? இரு வரேன், அம்மா எடுத்துறேன் இரு. ஜெய் இப்படி பார்த்துட்டு திரும்பிக்கிற நீ. ஏறி உக்காரியா? வண்டியில் ஏறி உக்காரியா? சேர்ல உக்காரியா? இப்போலாம் விசாகன் செய்கிறது என்னன்னா, இந்த ஸ்டூலில் ஏறி நின்று இதை கழட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வா தம்பி போலாம் வா. மணி ஆயிடுச்சு. எப்படியும் அவசர அவசரமாக கிளம்பியும் மணி வந்து 7:45 ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் தேதி பாருன்னா 9/7 இருக்கு. கிழிக்காம
ம், இப்போ கிழிக்க போனேன். ஏன் அந்த காலண்டர் கிழிச்சிட்டு போனோம்னா விபூதி மடிக்காகும்ல, அதுக்காக அப்படியே வச்சுட்டேன். காலைல கிழிக்க போனேன், போயிட்டு தான் அப்படியே வச்சுட்டேன்.
உருளைக்கிழங்கு அவனுக்கு ஒரு ரூபாய் விட்டு விடுமாமா? எப்படி பார்க்கலாம் பாரு.
காலண்டர் வாங்கிட்டேன். நம்ம வீட்டில் இல்லைல்ல, இருந்திருந்தா கிழிச்சிருப்போம் காலண்டர். டேய் டேய்,
சாப்பாடு இன்னும் கொஞ்சம் மலர்ந்துருக்கணுமோ?
ம் ம்
தண்ணி கூட போயிடுச்சோ இன்னமோ தெரில. உருளைக்கிழங்கு வந்து
சாப்பாடு நல்லா மலர்ந்துருச்சு.
நான் இப்படி செய்கிற ஐடியாவே இல்லை. இந்த சீரகம்லாம் அரைச்சி போட்டு செய்யலான்ட்டு இருந்தேன், வர மல்லிலாம் போட்டு. இந்த கரண்ட்டு என்னை ரொம்ப சதி பண்ணிடுச்சு. சிரிக்காத மாமா.
7:30 வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு பார்த்தேன். மணி 7:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு நான் உருளைக்கிழங்கு போய் இப்படி அவசரத்தில் செஞ்சுட்டு வந்துட்டேன். கரெக்டாக கரண்ட் வந்துச்சு. அதனால் சோகமாக சாப்பிட்றேன்.
செஞ்சு முடிச்சிருச்சு, கரண்ட் வந்துச்சு. அப்படி சொல்லு.
ஆமாம், அதனால நான் நெக்ஸ்ட் டைம் செஞ்சிருவேன். அதனால தான் இவ்வளோ உருளைக்கிழங்கு வேகப்பட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம். கிளம்பி வந்துட்டோம். இன்னைக்கு நாங்கள் 4 பேருமே பச்சையிலே இருக்கோம். பச்சை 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 பச்சையாகவே இருக்கோம். இன்னைக்கு என்னமோ பேசுகிறோன்னு பார்த்துக்கிட்டே போகிறாங்க வேற. ஜெய்
ஜெய் இன்னைக்கு பச்சை.
இங்கே போடுறா காட்டுறோன்னு தெரியுது பெரியப்பா, ஆனால் இப்பெல்லாம் பார்க்க மாட்டுறாரு.
பச்சை.
நாங்கள் வந்து வந்துட்டோம். மணி கரெக்டாக 8 ஆயிடுச்சு. இன்னும் பஸ் வரல. நானும் பெரியப்பாவும் வேகமாக வந்துட்டோம். ஆனால் அந்த ரஞ்சித் அம்மா இருக்காரு, அப்படியே ஸ்லோ மோஷனில் வராரு. போன வாரம் வந்து போன சஷ்டிக்கு வரும்போது இந்த கம்பி தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா கடை கட்ட போகிறாங்கன்னு. இந்த வாரம் வந்து செவுரு எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இங்கிட்டு இருக்க கடையெல்லாம் இங்கிட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு
பார்த்து வா மாமா.
பூ வாங்கி மாமா பூ வச்சுட்டாரு. அங்கேருந்து கீழே கொஞ்சம் பின்னாமல் போட்டு வந்திருந்தேன். சரி கோயிலுக்குள்ளே போகும்போது தலை சீவாமல் இருக்கக்கூடாதுன்னு பின்னிட்டு பூ வச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போக போகிறோம். மாமா
எல்லா சாமிக்கும் வாங்கி.
ஆமாம், வந்து இவர் வந்து என்ன வாங்குறேன்னு கேட்டால் கனெக்ட் பண்ணுவார்.
ஆமா, எல்லா சாமிக்கும் போடணும்ல.
ஆமாம்,
தாமரைப்பூ. ஏன் காலில் கவர் மாட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க.
தாமரைப்பூ.
நடங்க, போங்க போங்க, வந்துடும். ம் ம் போங்க.
சரி, எப்போவுமே இந்த தொண்டு செஞ்சுட்டு தான் வருவார். நாங்கள் அவ்வளோதான் போகிறோம். இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம்.
பட்டாது.
போயிட்டு வந்தாச்சு கோயிலுக்கு. இன்னைக்கு வந்துட்டு நல்லா காலியாகவே இருந்துச்சு கோயில். போனதும் தெரில, எங்களுக்கு வந்து வந்ததும் தெரில. அப்படியே போயிட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்து இருந்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வந்துட்டு இங்கே வந்து எப்பவும் டீ குடிச்சிட்டு தான் போவோம்.
பட்ட முருகன்,
அதனால் இங்கே வந்து நாங்கள் டீ குடிச்சிட்டு பஸ்ஸுக்கு வந்து நிற்கிறோம். ஆனால் பஸ்ஸு வந்துச்சு. நாங்கள் வரும்போது டீ சொல்லிட்டோம், பஸ்ஸு வந்துச்சு. அப்புறம் எப்படி வந்து டீ வேணான்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால டீயை குடிச்சிட்டு வெயிட் பண்ணுறோம். ஜெய்
பட்ட முருகன்.
ஹாய். கரெக்டாக அங்கேருந்து வரும்போது தூங்கிட்டே வந்தான்.
ஹாய் சொல்லுங்க.
கோயிலுக்குள்ளே உள்ள நுழைஞ்சோடனே சிவன் கிட்ட போகும்போது கரெக்டாக முழிச்சிட்டான். முழிச்ச உடனே அவங்க அப்பா கையில் பூ வச்சிருக்காருன்னு உடனே பூவை கேட்டுருக்கா. உடனே பூவை கொடுத்தோன்னே கூடையில வச்சு தொட்டு கும்பிட்டுக்கிறேன். விசாகன் சாமி எப்படி தொட்டு கும்பிடுவ? அந்த சாமியை தொட்டு கும்பிடியா? தொட்டு கும்பிடு சாமி, தொட்டு கும்பிடு. எப்படி தொட்டு கும்பிடுவ?
அழகா செய்வான், நம்ம செய்யினா தான் செய்ய மாட்டான். பாய் சொல்லு ஜெய், பாய்.
பாய் சொல்லி.
உளுந்துர போகுது. திருவெறும்பூர் வந்து இறங்கிட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளார உள்ள நுழைஞ்சிருக்கோம். ஏன்னா தம்பிக்கு வந்து செவ்வாழைப்பழம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கடைசியில் இல்லை, செவ்வாழைப்பழம் வந்து ரொம்ப காயாக இருக்குது. பழம் வாங்கிட்டியா மாமா? செவ்வாழை காயே வாங்கியிருக்காரு. வீட்டில் போய் பழுக்க வச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. 1:30 மணிக்கெலாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே சாப்பாடு சமைச்சு, சாப்பாடு மட்டும் சமைச்சிட்டு நெக்ஸ்ட்டு இருந்த குழம்பு சூடு பண்ணிட்டு இந்த பேட்டப்பளம் இதெல்லாம் வறுத்து நாங்கள் வந்து மத்தியானம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து சும்மா படுத்தோம், நல்லா தூங்கிட்டோம். மணி 6:30 மணி ஆயிடுச்சு. சரி, அங்கே ஒரு வீடு பால் காய்ச்சுறாங்க. இங்கே அத்தை அக்காவின் சமையலில் பார்த்துருப்பீங்க, செல்வி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கெலாம் பிளாட்டுக்கு போவோம் இல்லையா, அவங்க பெருசாக யார்கிட்டையும் சொல்ல, ஏன்னா பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கனால சிம்பிளாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, மத்தியானம் 3 மணிக்கு எங்கடா போகிறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்துட்டோம். இப்போ போனோம்னா அப்படியே அவங்க அத்தை வீட்லேயும் பார்த்துட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் கிளம்பியிருக்கேன். ரஞ்சித் அம்மா வந்து இந்த இன்சூரன்ஸ் போடுறதுக்காக ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசிகிட்டு வச்சோன்னா அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிடுவோம். இந்த வீடியோ இதோட முடியுது. கண்டிப்பாக வந்து சாதனா லைஃப் ஸ்டைல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.